பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை நம்ம தினந்தோறும் பேசிக்கிட்டே வர்றோம், பகிர்ந்து கொண்டே வர்றோம். மாஷா அல்லாஹ், இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை என்னன்னு சொன்னால், ஒரு சமூகத்தினுடைய உருவாக்கம் நேரத்தில் அந்த சமூகம் தன்னுடைய வளர்ச்சியை நோக்கி நகரும் போது பலவிதமான பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், பலவிதமான மோசமான செயல்பாடுகள் இதெல்லாம் நம்மளை தாக்கக்கூடும். எந்த நிலையிலும் மனம் தளராம நாம நம்முடைய வேலைகளை, நாம நம்முடைய இலக்குகளை தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கணும். இப்போ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இந்தியாவில் இஸ்லாமிய சமூகம் ஒரு வலுவான சமூகமாக மாறணும்னா அந்த சமூகம் அதிகமாக இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய சமூகமாக மாறணும். துவாக்களை நம்ம அதிகப்படுத்தணும். துவாக்கள் மிக முக்கியமான ஒரு முக், அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேரை போல. அது மற்ற எல்லா செயல்களையும் நம்ம செய்யணும். அதுக்காக துவா மட்டும் செய்துட்டு அமைதியாக இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. எல்லாமே செய்யணும். யக்கீனை கொண்டு நோக்கம் என்னன்னா, அல்லாஹ் மீது உண்டான யக்கீன், தவக்குல், நம்பிக்கை அப்படிங்கிறத நோக்கம் என்னன்னா, இமாம்கள் விளக்கப்படுத்துறாங்க, நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யணும். செஞ்சு முடிச்ச பிறகு அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கணும். யா அல்லாஹ், இதெல்லாம் நாங்கள் செய்துட்டோம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, உன்னை தவிர எங்களால யாராலும் பாதுகாக்க முடியாது, நீ தான் எனக்கு எங்களை சுத்தி மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கிற, உன்னை தவிர சக்தி ஆற்றல் எதையும் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட கேட்கணும். இப்போ அதன் அடிப்படையில் இப்போ நாம் இன்றைய கால சூழ்நிலையில் இந்தியாவில் நம்ம துவாக்களை ரொம்ப அதிகமாக அல்லாட்ட கேட்கணும். ரொம்ப ரொம்ப அதிகமாக கேட்க முயற்சிக்கணும். எதன் அடிப்படையில் நம்ம கேட்கணும் அப்படின்னா, துவாக்களை மொத்தம் இமாம்கள் 5 வகையாக பிரிக்கிறாங்க. துவாக்களை மொத்தம் 5 வகையாக நம்ம இமாம்கள் பிரிக்கிறாங்க. ஒன்று, அல்லாட்ட நம்ம ஒரு துவா கேட்போம், அல்லாஹ் தஆலா அதை உடனே கொடுத்துருவான். இது ஒரு விதமான பதில். ரெண்டாவது வகை துவா இருக்குது, நம்ம ஒன்று கேட்போம், அல்லாஹ் வேற ஒன்று கொடுப்பான். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ராவுக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டாங்க. ஆனால் உம்ரா நிறைவேறலை. ஆனால் அடுத்த வருடம் அல்லாஹ் தஆலா காபாவையே கையில் கொடுத்துட்டான். இது ஒரு விதமான பதில். மூணாவது இருக்கு, நம்ம கேட்போம், அல்லாஹ் ரொம்ப காலம் கழிச்சு கொடுப்பான். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அப்படிங்கிறதான் கொடுப்பான்.
நாலாவது, அல்லாஹ் நம்ம கேட்போம், அல்லாஹ் பதிலே கொடுக்க மாட்டான். நம்ம நினச்சிக்குவோம் நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு நினச்சிக்குவோம். இல்லை, மாறாக ஐந்தாவது வகை துவா இருக்குது. நம்ம கேட்டதற்கு பகரமாக மறுமையில் அல்லாஹ் நமக்கு அமல்களை கொட்டி கொட்டி கொடுப்பான். இப்போ எந்த நிலையிலையுமே அல்லாஹ் நம்ம கேட்கறத பராமுகமாக விட்டுறதில்லை, அதை கேட்காம இருக்கிறதில்லை, பதில் தராம இருந்ததில்லை. ஆனால் நமக்கு தகுதியான மக்களாக நாங்கள் மாறிட்டோமா அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் பொறுமையாக இருங்கள். என்ன நடந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருங்கள். இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள். வசாபிரு, உங்களுக்குள் சகித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்குள் அன்பை வெளிப்படுத்துங்கள். பொறுமை கொண்ட நோக்கம் என்னன்னா கோழைத்தனம் கிடையாது. பொறுமை நான் பழைய வீடியோல கூட சொல்லியிருந்தேன், பொறுமை 4 வகையா பிரிக்குது. பொறுமை என்பது பெரும் ஆற்றல், பெரும் குவத். அது அல்லாஹ் நமக்கு அதை கொடுத்திருக்கிறான். நம்ம பொறுமையா தான் இருக்கணும் இன்றைய கால சூழ்நிலையில. இஸ்பிரு வசாபிரு, உங்களுக்குள் சகித்துக் கொள்ளணும், நமக்குள்ள உடன்பட்டு, நமக்குள்ள சகோதரத்துவத்தை பேணணும், நமக்குள்ள அன்பை வெளிப்படுத்தணும், நமக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். ஆனால் வராபித்து, நம்மளை நாம் தயார் செய்து கொண்டே இருக்கணும். கல்வியால், பொருளாதாரத்தால், சமூக நிலையால், அதிகாரத்தால், எல்லா விதமான ஆன்மீகத்தால், எல்லா நிலையிலையும் நாம நம்ம வலுப்படுத்தி கொண்டே இருக்கணும். அதான் இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்ஸ்டண்டா ரியாக்ஷன் பண்ணி பேசி தேவையில்லாத கருத்துக்களை பகிர்ந்து நாங்கள் பலகீனம் அடைஞ்சிடக்கூடாது. ஸோ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நாம் அல்லாட்ட அதிகமாக துவாக்களை கேட்க சொல்லணும். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், தயவு செய்து நீங்கள் அதிகமாக அல்லாட்ட துவா செய்யுங்க. இந்த உம்மத்தினுடைய கண்ணியத்துக்காக, இந்த உம்மத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்பிற்காக, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்திற்காக நம்ம அதிகமாக அல்லாட்ட துவா செய்யணும். இந்தியா மிக முக்கியமான ஒரு அற்புதமான நாடு. இந்த நாட்டுடைய செயல்பாடுகளை பார்த்து ஒருபோதும் நாங்கள் பயப்படவும் கூடாது, எந்த நிலையிலும் நாங்கள் மயங்கிரவும் கூடாது. எல்லா நிலையிலும் உண்மையை ஹக்க நிலைநாட்டக்கூடிய மக்களாக நாங்கள் மாறணும்னா அல்லாஹோடு நம்முடைய தொடர்புகளை அதிகப்படுத்தணும். குறிப்பாக துவாக்களை அதிகப்படுத்துங்க. வீட்டில் உள்ள பெண்கள், குழந்தைகள்கிட்ட துவா செய்ய சொல்லுங்க. இந்த உம்மத்தை பாதுகாக்க சொல்லி அல்லாட்ட துவா செய்ய சொல்லுங்க. இந்த உம்மத்துக்கு கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கணும்னு அல்லாட்ட துவா செய்ய சொல்லுங்க. இந்த உம்மத்தை அல்லாஹ் நீ கேவலப்படுத்திராத அப்படின்னு அல்லாஹ் அந்த குழந்தைகளை சொல்லி துவா செய்ய சொல்லுங்க. அல்லாஹு தாலா நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான், நம்ம கூட தான் இருக்கிறான், ஒருபோதும் நம்மளை அவன் கைவிட மாட்டான். நிச்சயமாக அல்லாஹு தாலா மிகப்பெரிய கிருபையாளனாக இருக்கிறான். அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான். நம்மளை ஒரு வலுவான சமூகமாக அல்லாஹ் நிச்சயமாக உருவாக்கி தருவான். நிச்சயமாக நம்ம எல்லாரும் அதற்காக உழைப்போம், முயற்சி செய்வோம், தொடர் பணிகள் ஏற்படுப்போம். எல்லாத்தை விட மிக முக்கியமாக அல்லாஹ் அதிகமாக துவா செய்யக்கூடிய மக்களாக மாறுவோம். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்ளணும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை என்னன்னு சொன்னா, நம்முடைய முன்னோர்களை நினைவு கூறுவது நம்முடைய வளர்ச்சியினுடைய ஒரு பகுதியாக இருக்குது. நம்முடைய முன் சென்ற உலமாக்கள், கல்வியாளர்கள், ஆளுமைகள் மிகச்சிறந்த தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை எல்லாம் செஞ்சுதான் நமக்கு இந்த நாட்டை, இந்த ஜனநாயக நாட்டை உருவாக்கி கொடுத்துட்டு போனாங்க. அவங்கள பத்தி நாம பேசணும், அவங்களுக்காக நிறைய துவா செய்யணும், அவங்களுடைய தியாகங்களை நம்ம அனலைஸ் பண்ணணும். என்ன மாதிரி தியாகங்கள் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் அவங்க வேலை செஞ்சாங்க, எப்படியெல்லாம் திட்டங்கள் இட்டாங்க. முன்னோர்களுடைய தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை கவனிக்காத, பேசாத, அங்கீகரிக்காத, கண்ணியப்படுத்தாத எந்த சமூகத்தினாலும் நிச்சயமாக ஒரு வெற்றியை நோக்கி நகர முடியாது. குறிப்பாக இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த முன்னோர்களுடைய சிந்தனைகளாக சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வரலாற்று குறிப்பு என்னன்னு சொன்னா, 714ல உமையாக்களுடைய காலத்துல கிபி 714ல மிக முக்கியமாக ரெண்டு சஹாபாக்கள், ரெண்டு மிக முக்கியமான நபர்கள், ஒருத்தவங்க இந்தியாவுக்கு வந்தாங்க, இன்னொருத்தவங்க ஸ்பெயினுக்கு போனாங்க. முஹம்மது பின் காசிம் அவங்க ரஹமத்துல்லா அலைஹி அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. தாரிக் பின் ஜியாத் ரஹமத்துல்லா அலைஹி அப்படிங்கிறவங்க வந்து ஸ்பெயினுக்கு போனாங்க. அவங்க 716 இந்தியாவுக்கு வந்தவங்க 714. இந்த ரெண்டு நாடுகளுடைய இஸ்லாமிய கட்டமைப்பு is very strong மாடல்ல உருவானுச்சு. ஆனா ஸ்பெயின் வெறும் 800 வருஷங்கள்ல வீழ்ந்து போச்சு. 1492ல ஸ்பெயின் வந்து வீழ்ந்தது. வீழ்ந்ததனுடைய அடிப்படை வெறுமன 50 ஆண்டுகள்ல அது அதனுடைய 800 வருஷ சாம்ராஜ்யம் 50 ஆண்டுகள்ல வீழ்ந்துச்சு. காரணம் 4 காரணங்கள் சொல்றாங்க. ஒன்று, அவங்களுக்குள்ள விவாத மேடைகள் அதிகமானது. இரண்டாவது மிக முக்கியமானது, அவங்க எதிர்ப்பதை, உண்மைய ஹக்க நிலைநாட்ட மறந்து நாட்டை விட்டு அதிகமான மக்கள் வந்து வெளியேற ஆரம்பிச்சாங்க. மூன்றாவது, அநேக மக்கள் முர்த்ததுகளாக மாறினாங்க. நாலாவது, அந்த ஹக்க உண்மையை நிலைநாட்ட விரும்பியக்கூடிய மக்கள் அவங்களுக்குள்ள ஒற்றுமை, இணக்கம் இல்லாம குழு குழுவா பிரிந்து அவங்க ஸ்பெயினுடைய நிலையில ஸ்பெயினை பாதுகாக்க முயற்சிக்கும் போது அவங்க காணா போயிட்டாங்க. ஆனா மிக முக்கியமான ஒரு ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுல அந்த நிலைமை நம்முடைய உலமாக்கள் அப்படி ஏற்படுத்தி கொடுக்கல. நம்முடைய உலமாக்கள் இந்தியாவுல வலிமையாக கட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க. அந்த மெக்கல்லேவுடைய கல்வி திட்டத்துல கூட ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை வரும். ஸ்பெயினை போல இந்தியாவை நம்ம என்ன செஞ்ச, இந்தியாவை நினைக்க முடியாது. ஸ்பெயின் வேறு, இந்தியா வேறு. அவுரங்கசீப் ரஹமத்துல்லா வஃபாத்துக்கு பிறகு 1707க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை கைப்பற்றும் போது அந்த நேரத்துல மெக்கல்லேவுடைய மிக முக்கியமான அந்த கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் செய்ய பண்ணும் போது 1842ல மெக்கல்லேவுடைய கல்வி திட்டம் உருவாக்கப்படும் போது சொன்ன மிக முக்கியமான ஒரு ஆய்வு என்னன்னா, இந்தியா ஸ்பெயினை போல இல்லை. இந்தியாவுல 4 வலிமைகள் இங்க இருக்குது. ஒன்று, இங்க உள்ள மக்களுக்கு மத்தியில இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, மறுமைதான் நிரந்தரம்ங்கிற ஆழமான கருத்தியல் இங்க இருக்குது, இந்தியாவில் இருக்குது, ஸ்பெயின்ல அது இல்லை. இரண்டாவது, நபியை முஹப்பத்தை மிக அதிகமாக உயிருக்கு மேலாக நபியை நேசிக்கக்கூடிய மக்கள் இந்தியாவில் வாழ்றாங்க, ஸ்பெயின்ல அப்படி இல்லை. மூணாவது, இங்க உள்ள கலாச்சாரங்களையும் அடையாளங்களையும் பாதுகாப்பதற்கு இங்க உள்ள மக்கள் முயற்சி செய்யறாங்க, ஸ்பெயின்ல அப்படி இல்லை. மேலை நாட்டு கலாச்சாரங்கள் ஈஸியா அவங்கள நாங்க கீழே சுற்றி வளைச்சிட்டோம். நாலாவது, மிக முக்கியமாக இங்க உள்ள மக்தபுகள், மதரசாக்கள், குர்ஆனுடைய மக்கள் அதிகரிக்கிறாங்க, ஸ்பெயின்ல அது இல்லை. அப்ப இந்தியாவுல நம்முடைய மூத்த உலமாக்கள், முன்னோர்கள், தியாகிகள், அர்ப்பணிப்பும் செய்யக்கூடிய மக்கள் இந்த நாலு நிலைகளையும் உருவாக்கி தான் ஸ்பெயினை போல இந்தியாவை விடாம பாதுகாத்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைகள் எதை நோக்கி நகருது? நாம நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய குர்ஆனை, நம்முடைய கலாச்சாரங்களை, நம்முடைய அடையாளங்களை, நம்முடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஒரு இலக்குகளை உருவாக்கி அந்த இலக்குகளை நோக்கி பயணிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும். நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்கள், இலக்குகள், திட்டங்கள், தயாரிப்புகள், அதை நாங்கள் ஆழமாக படிக்கணும். எப்பயுமே ஆய்வுகள் ரெண்டு வகைப்படும். ஒன்னு அனலிட்டிக்கல் ரிசர்ச், இன்னொன்னு எக்ஸ்பெரிமெண்டல் ரிசர்ச். அனலிட்டிக்கல் ரிசர்ச் அப்படிங்கிறது முன்னோர்கள் செய்த ஆய்வுகளை தற்கால சூழ்நிலையில் ஆய்வு செய்து அதை நாங்கள் ரிப்பீட் பண்ணணும், திரும்ப அதை நாங்கள் அமல்படுத்தணும். இரண்டாவது, தற்கால நிலைகள்ல எக்ஸ்பெரிமெண்டல் ரிசர்ச், நமக்கு எதிராக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எதிர்ப்படை விட எதிர்கொள்ளக்கூடிய மக்களாக, எதிர்வினையாற்றுவதை விட மறுவினையாற்றக்கூடிய மக்களாக வருங்கால சமூகத்தை, குழந்தைகளை உருவாக்க முயற்சி செய்யணும். இது காலத்தினுடைய அவசியம். எல்லா நிலையிலும் உண்மையை நிலைநாட்ட, தீமையை வேறறுக்க எல்லா நிலையிலும் நாங்கள் முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கணும். அதுல மிக முக்கியமாக எதையுமே எதிர்த்து மாற்றங்கள் ஏற்படுத்த முடியாது. இரண்டாவது, இன்ஸ்டன்டா ரியாக்ஷன் நாங்க பண்ணக்கூடாது. மூன்றாவது, அடுத்தவர்களை குறை சொல்றது, அரசாங்கத்தை குறை சொல்றதை விட்டுட்டு நாம நம்மளை எப்படி வலுப்படுத்தணும், கல்வியில, பொருளாதாரத்துல, ஆன்மீகல, சமூக நிலையில, இந்த நாலு நிலைகள்லையுமே நாம நம்மளை எப்படி வலுப்படுத்தணும் அப்படிங்கிறத யோசிச்சு வருங்கால சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பேசிக்கிட்டே வர்றோம். இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை, எந்த நிலையிலும் நாம் நிராசை அடையாத சமூகமாக இருக்கணும். எந்த நிலையிலும் நாம் அதிருப்தி அடைஞ்சோ இல்லை ரியாக்ஷன் பண்ணக்கூடிய சமூகமாகவோ மாறிடக்கூடாது. இஸ்லாமிய சமூகத்துக்கு ஏற்படுகின்ற அழுத்தங்களும் இறுக்கங்களும் ஒரு புதிதான விஷயம் அல்ல. அது காலங்காலமாக நமக்கு ஏற்படுகின்ற சில விஷயங்கள் தான். இப்போ இந்த மாதிரி காலங்களில் நாம் நம்முடைய எல்லா நிலைகள்லையுமே நிதானத்தை, பொறுமையை, விவேகத்தை, இலக்குகளோடு சிந்தனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கணும்.
எப்பயுமே நாம கற்றுக்கொண்டே இருக்கணும். திட்டங்களை இட்டு நாம் நம்மளை மேம்படுத்தி கொண்டே இருக்கணும். அதை கொண்டுதான் நம்ம வலுவாக முடியும். பொறுமைகள் அப்படிங்கிறது வந்து பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது கோழைத்தனம் அல்ல, அது வீரத்தினுடைய உச்சம். அதனால இன்னைக்குள்ள சூழ்நிலைகள்ல நம்ம எந்த நிலையிலும் நிராசை அடைந்து வேகப்பட்டு வார்த்தைகளாலோ இல்லை எழுத்துக்களாலோ அல்லது செயல்களாலோ நாம் தவறுகள் செய்து விடக்கூடாது. இப்போ இன்னைக்குள்ள சூழ்நிலையில என்னதான் செய்யணும் அப்படின்னா நிறைய கற்றுக்கொள்ளணும். நம்மளை நாம கட்டமைப்பை உருவாக்க முயற்சிக்கணும். எப்படி எப்படி கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா வரலாறுகளை அதிகமாக படிக்கணும். நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை நம்மும் தெரிஞ்சு நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் அதை எடுத்து வச்சு கொண்டே இருக்கணும். வரலாறுகளை அறிய அறிய நமக்குள்ள மிகப்பெரிய ஆற்றலும் ஒரு விதமான நம்பிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனால எல்லா நிலையிலையுமே வரலாறுகளை அதிகமாக படிக்கணும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டணும். ரெண்டாவது, அரசியல் சாசனங்களை, இந்த நாடு நமக்கு அளித்த உரிமைகளை, சலுகைகளை சில நேரங்களில் மறுக்கப்பட்டாலும் இழைக்கப்பட்டாலும் அதை நம்ம விட்ட முடியாது. அது நம்முடைய சட்டம், இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய சட்டம். அதை நம்ம இன்னும் வலுவாக நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். சட்டத்துக்கு மேலே இருந்துதான் நாம் நம்முடைய உரிமைகளையும் சுதந்திரங்களையும் அடைய முடியுமே தவிர எந்த நிலையிலும் கோவப்படுவதை கொண்டோ, ஆதங்கங்களை வெளிப்படுத்துவதை கொண்டோ, நிராசை அடைவதை கொண்டோ நம்முடைய உரிமைகளை, சுதந்திரங்களை அடைய முடியாது. அதனால எல்லா நிலையிலும் சட்டங்களை அறிந்த சமூகமாக மாறணும். நிதானமாக பொறுமையாக பயணங்கள் செய்யணும். மூன்றாவது, பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும், அதுல வலுவாகணும். இந்தியாவுடைய சுமைகள் நம்ம கிடையாது, இந்தியாவுடைய சொத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும்னா நம்ம நிறைய உழைக்கணும். கடின உழைப்பு ரொம்ப முக்கியமானது. சோம்பேறிகளான சும்மாவே இருக்கிற சமூகத்தை கொண்டு மாற்றங்களை நிகழ்த்த முடியாது. இந்த உலகத்தினுடைய சுகபோகங்கள்ல மூழ்கிய சமூகங்களை கொண்டும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்க முடியாது. அதனால நல்ல உழைக்கக்கூடிய, தேடக்கூடிய, உருவாக்கக்கூடிய, உருவாகக்கூடிய சமூகமாக நாங்கள் மாறணும்.
நாலாவது, சமூகம் சார்ந்து. இங்கே எல்லாரும் கெட்டவர்கள் கிடையாது, அநேக நல்லவர்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால தான் உலகம் இன்னும் இயங்குது. இந்த நல்லவர்களை நம்ம சந்தித்து சமூகம் சார்ந்து, ஒற்றுமை சார்ந்து, ஒருங்கிணைப்பு சார்ந்து, சமத்துவம் சார்ந்து அவர்களை நம்மோடு இணைக்க முயற்சிக்கணும். அல்லது நாம அவர்களோட இணைந்து வளர்ச்சியை நோக்கி நகர முயற்சிக்கணும். சமூகவியல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. அதனால் அதை ரொம்ப ஆழமாக ஆணித்தனமாக அதை நம்ம பேணணும். அது தொடர்ந்து நம்ம உருவாக்குறதுக்கு உண்டான திட்டங்களை இட்டுக்கொண்டே இருக்கணும். இப்படி எல்லா நிலையிலையுமே இப்படி ஒரு இலக்குகளோடு, ஒரு திட்டங்களோடு, கடின உழைப்போடு, நேர்மறை சிந்தனைகளோடு நாங்கள் பயணித்து கொண்டே இருக்கோம்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய வருங்கால சந்ததிகள் ஒரு வலிமையானவர்களாக இந்த இந்தியாவை, இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த மக்களை மேம்படுத்தக்கூடிய, வலுப்படுத்தக்கூடிய மக்களாக நிச்சயமாக இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படி இல்லை, நாங்கள் பலகீனம் அடைஞ்சிட்டோம், ஒரு இலக்குகளை நோக்கி நாங்கள் பயணிக்கலை, வரலாறுகளை, சமூகவியலை, பொருளாதாரத்தை, கல்வியில நாங்கள் மேம்படலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய வருங்கால சந்ததிகள் அடிமைகள் போல இந்த நாட்டில் வாழக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதனால இது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். அதனால எல்லா நிலையிலையுமே இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாக, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த ஆளுமைகளாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற உணர்வுகளோடு தான் பயணிக்கணும். இது காலத்தினுடைய அவசியம். இன்னைக்கு இந்தியாவுடைய ரிபப்ளிக் டே, குடியரசு தின விழா. நம்முடைய ஜனநாயகத்தையும் நம்முடைய சட்டங்களையும் நம்ம அனைவரும் சேர்ந்து பாதுகாத்து இந்த நாட்டை மேம்படுத்த வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை தொடர்ந்து நம்ம பகிர்ந்து கொண்டே வர்றோம். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு காலகட்டத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அந்த விழிப்புணர்வை சரியான இலக்குகளோடு, திட்டங்களோடு நாம் தொடர்ந்து கொடுக்கும்போது சமூகத்தில் ஒரு பெரும் மாற்றம், பெரும் இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இளம் சமூகம் உருவாகிறத பார்க்கும்போது உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு நம்ம நிறைய நன்றி செலுத்தணும். மாஷா அல்லாஹ், இன்னைக்குள்ள சிந்தனையே என்னன்னா நன்றி செலுத்துதல் தான். அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்துக்கு பலதரப்பட்ட அருள்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறான். இந்த சமூகம் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் இந்த சமூகத்தை அல்லாஹ் பாதுகாத்து கொண்டே இருக்கிறான். ஏன்னு சொன்னா, ஒரு சில நல்லடியார்கள், உலமாக்கள், நல்லோர்கள், சாதிக்கீன்கள் தொடர்ந்து அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு நன்றி உணர்வோடு இருப்பதின் காரணமாக மாஷா அல்லாஹ் சமூகம் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கு. சமூகத்தை ஒரு இலக்கோடு ஒரு திட்டத்தோடு பயணிக்கணும், சமூக சேவைகள் செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம நிச்சயமாக நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதலை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும். அது மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடிய மக்களை விரும்புகிறான், அவர்களுக்கு அதிகப்படுத்துறான். அல்லாஹுடைய ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி, லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்பதாக அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளான். நன்றி செலுத்துதலை ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி செலுத்த முடியும், அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யறதை எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இமாம்கள், மூத்தோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. 4 நிலைகள்ல ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதலை அதிகப்படுத்துங்க. முதல் நிலை என்னன்னா, வாழ்க்கையினுடைய தூங்கி எந்திரிச்ச உடனே, தூங்குறதுக்கு முன்பதாக தூங்கி எந்திரிச்ச உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. தூக்கம் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். மனிதனுக்கு தூக்கம் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா நிச்சயமாக மனித சமுதாயம் பைத்தியக்காரர்களாக மாற்றப்படுவாங்க. அதனால தூக்கம் என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள். அதனால தூங்குவதற்கு முன்பதாகவும் சரி, தூங்கிய பிறகும் சரி, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலை அதிகப்படுத்தணும். எல்லா நிலையிலுமே அந்த நன்றி செலுத்துதல் எப்படி இருக்கணும்னா, அதை நிதானமாக, பொறுமையாக, அல்லாஹுவை அன்னைக்கு காலையில இருந்து அன்னைக்கு இரவுக்குள்ள நம்ம செய்த நலவுகள் தீமைகளை யோசிச்சு, நலவுகள் இருந்தால் அல்லாஹ்வை புகழணும், தீமைகள் இருந்தால் அல்லாஹ்ட்ட தௌபா கேட்கணும். அந்த நினைப்பு தான் நன்றி. நன்றி என்பதே உணர்வுகள் தான். ரெண்டாவது, உணவுகள் உட்கொள்ளும் போதும் அந்த உணவுகளை வெளியாக்கும் போதும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். கண்ணியமான உணவுகளை கண்ணியமான முறையில சிரிக்கக்கூடிய தன்மைகளை அதை ஆற்றலாக மாற்றக்கூடிய தன்மையை அல்லாஹ் நமக்குள்ள கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு அதை நன்றி செலுத்தணும். எல்லாத்த விட மிக மேலாக அதை சாப்பிட்ட முடிந்த பிறகு அது ஜீரணமாகி அது வெளியேறக்கூடிய நல்ல ஆற்றலை, நல்ல விஷயங்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதுக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ஸோ உணவுகள் உட்கொள்ளும் போது அல்லாஹ்வை அதிகமாக நினைக்கணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். மூன்றாவது நிலை அப்படிங்கிறது இபாதாத்துகள் செய்யும் போது, ஒமா தௌஃபீக் இல்லா பில்லா, நலவான காரியங்கள் நம்ம செய்தாலுமே அந்த நலவான காரியங்கள் நம்முடைய முயற்சிகளால் செய்ய முடியாது. மாறாக அல்லாஹுடைய கிரேஸ், அவனுடைய அருள் நம் மீது இருக்கணும். அப்ப எந்த நலவான காரியங்கள், தொழுகை, குர்ஆன், திக்ருகள், தான தர்மங்கள், மக்களிடத்தில் அன்பாக பேசுதல், எல்லா அகலாக்கான வாழ்வியல், எல்லா நிலையிலையுமே அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும்.
எந்த இபாதாத்துகள் செய்யும் போதும் யா அல்லாஹ், உன்னை தவிர இந்த ஆற்றலை யாராலும் எனக்கு கொடுக்க முடியாது, என்னுடைய சக்தியை கொண்டு நான் இதை செய்யல, உனக்காக செய்யறேன், உன்னுடைய பொருத்தத்துக்காக செய்யறேன். செய்து முடித்த பிறகு யா அல்லாஹ், இதை உனக்காகத்தான் செய்தேன், உன்னுடைய பொருத்தத்துக்காகத்தான் செய்தேன், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த நன்றி உணர்வை ஒவ்வொரு இபாதாத்துக்கு பிறகும் நம்ம வெளிப்படுத்தணும். அந்த உணர்வுகளோட நம்ம செயல்படும் போது நீங்க பாருங்க, நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். நாலாவது நிலை, நன்றி. ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய வேண்டிய நன்றி கடன், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டிய தருணம் என்னன்னா, நம்முடைய குடும்பங்களோடு, மனைவி மக்களோடு, நம்முடைய உறவுகளோடு, நம்முடைய தொழில்துறைகள் இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இந்த வாழ்க்கையை அல்லாஹ் நிம்மதியாக ஆக்கி கொடுத்து எந்த விதமான பிரச்சனைகள், நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே அப்படின்னு நினைத்து நினைத்து நன்றி செலுத்தணும். ஒரு நோய்கள் இல்லை பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா அது நம்முடைய கைகளால், நம்முடைய செயல்களால், நம்முடைய எண்ணங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை தவிர அது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தான பிரச்சனைகள் அல்லங்கிறத புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வதை கொண்டு, அவனுக்கு நன்றி உணர்வோடு இருப்பதை கொண்டு அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கிறான் அப்படிங்கிற உணர்வுகளோடு இருக்கணும். இப்ப நம்ம இந்த நாலு நிலைகள்லையுமே நாம அல்லாஹ்விடத்தில் நன்றி உணர்வை ஏற்படுத்தும் போது, அல்லாஹ்வை புகழும் போது, அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கை இனிமையானதாக, நிம்மதியானதாக, வாழ்க்கையிலே ஈமான் ரசூலோடு, அல்லாஹ் ரசூலோடு இணைந்த வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறும். மாஷா அல்லாஹ், நம்முடைய இலக்குகள் நம்முடைய சமுதாயத்தை இப்படி நன்றியுள்ள சமுதாயமாக மாற்றும் போது ஒரு மிகப்பெரிய வலிமையான வளமுள்ள சமூகமாக நம்மால் கூடிய சீக்கிரம் மாற முடியும். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.